நல்ல ஒரு 1.5 டம்ளர் தண்ணி எடுத்துக்கோங்க. இந்த 1.5 டம்ளர் தண்ணியில் ஒரு ஸ்பூன் லவங்கப்பட்டை போட்டு அதுக்கப்புறம் வந்து அதில் வந்து ஒரு இஞ்சி பீஸ், ஒரு சின்ன ஒரு இஞ்சி பீஸ், அதாவது ஒரு அரை இன்ச்சுக்கு அப்படி கட் பண்ண இஞ்சி பீஸ், அதில் நீங்கள் தோலை உரிச்சிருங்க. இஞ்சியில் வந்து தோலை உரிச்சிட்டு அந்த பீஸை அப்படியே வந்து அந்த தண்ணியில் போட்டுருங்க. போட்டுட்டு நல்லா அப்படியே கொதிக்க வைங்க. இப்போ இந்த இஞ்சி சாறும் அந்த லவங்கப்பட்டையினுடைய சாறும் இந்த தண்ணியில் இறங்கி ஒரு கஷாயம் ஃபார்மட்டுக்கு அப்படியே வந்து மாறும். இப்போ நல்லா கொதிச்சு எசன்ஸ் இறங்கினோடனே 1.5 டம்ளர் தண்ணி கிட்டத்தட்ட ஒரு 3/4 டம்ளராக சுண்ட வைக்கிற மாதிரி நல்லா கொதிச்சு வரும். ஓகேங்களா? 3/4 டம்ளர் ஒரு டம்ளர் வந்தோடனே இறக்கிடலாம். இறக்கிட்டு இப்போ அதில் எலும்புச்சம்பளம், இந்த எலும்புச்சம்பளம் ஒரு கால் எலும்புச்சம்பளம் அப்படியே புளிஞ்சு விட்டுருங்க. பிழிஞ்சு விட்டுட்டு அப்படியே ஸ்பூனில் கலக்குங்க. கலக்கிட்டு இதை காலை இரவுன்னு 2 வேளை சாப்பிடுவாங்க. ஃபர்ஸ்ட் நாள்லேயே மாற்றம் தெரியும். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா காலையில் அப்படி அப்படி.